யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பதினோராம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் லண்டன், அரியாலை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சுதர்சன் அவர்கள் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் அமரர் ஆறுமுகம் மற்றும் நாகேஸ்வரி தம்பதிகள் மற்றும் அமரர்களான குழந்தைவேல் கனகம்மா தம்பதிகளின் அன்பு பேரனும், இதயச்சந்திரன் அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனாரும், நாகேந்திரா யசோரா தம்பதிகளின் மருமகனும், சுபத்ரா அவர்களின் பாசமிகு கணவரும், பிரியன் பிரியங்கா ஆகியோரின் அன்பு தந்தையும், சுதர்சினி ராஜினி நிஜந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரனும், பிரபாகரன் சிவரூபன் பிரியா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், விருட்சிகா அஸ்விந்தன் அவினாஷ் டிலக்ஷன் டிலாயினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், தீக்ஷாவின் ஆசை பெரியப்பாவும், அமரர் சுந்தரமணியம் சண்முகலிங்கம், அமரர் சாந்தன் மோகன் தேவன் கிருவா, அமரர் சிவவாக்கியம் சரோஜினி தேவி அன்புமலர் ஆகியோரின் பராமகரும், ராணி ரதனி கனகலிங்கம் கனகரட்னம் ஆகியோரின் அன்பு மருமகனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலை எட்டு மணியளவில் இலக்கம் இருபத்தி மூன்று ஆட்காட்டிலேன் அரியாலையில் அமைந்துள்ள அன்னாரது இல்லத்தில் இறுதிக்கிரியைகள் நடைபெற்று பின்னர் பிற்பகல் ஒரு மணியளவில் புங்குடுதீவு மணற்காடு பொதுமயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு அப்பா சந்திரன் நான்கு நான்கு ஏழு எட்டு ஐந்து சுழியம் நான்கு ஏழு நான்கு ஒன்பது ஏழு மூன்று, அம்மா சாந்தி நான்கு நான்கு ஏழு ஒன்பது ஐந்து ஐந்து மூன்று சுழியம் ஐந்து இரண்டு ஆறு இரண்டு, மனைவி சுபி நான்கு நான்கு ஏழு ஒன்பது மூன்று ஒன்று ஆறு ஒன்று ஐந்து மூன்று சுழியம் இரண்டு, சகோதரி தர்ஷி நான்கு நான்கு ஏழு மூன்று ஏழு ஒன்பது இரண்டு ஒன்பது ஐந்து சுழியம் மூன்று சுழியம், சகோதரி ராஜினி நான்கு ஏழு ஒன்பது ஏழு மூன்று மூன்று எட்டு ஒன்று ஏழு ஏழு, சகோதரன் நிஜு ஒன்று நான்கு ஒன்று ஆறு எட்டு ஏழு ஒன்று இரண்டு சுழியம் ஐந்து சுழியம், மச்சாள் பிரியா ஒன்று நான்கு ஒன்று ஆறு எட்டு ஏழு ஒன்று இரண்டு சுழியம் ஐந்து சுழியம், மச்சான் பிரபாகரன் நான்கு நான்கு ஏழு எட்டு மூன்று சுழியம் ஒன்பது ஐந்து மூன்று மூன்று ஐந்து மூன்று, மச்சான் ரூபன் நான்கு ஏழு ஒன்பது ஐந்து எட்டு ஏழு ஒன்று சுழியம் எட்டு ஏழு, மாமி யசோதரா நான்கு நான்கு ஏழு ஒன்பது சுழியம் சுழியம் இரண்டு ஒன்று இரண்டு மூன்று இரண்டு நான்கு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.